ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி உழைக்கின்ற ராசி, உழைப்பாளர் ராசி, உழைத்து கொண்டே இருக்கின்ற ராசி மகர ராசி. அதாவது இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுல வந்து ஒரு வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. அது நிறைய பேருக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும், எப்படினாலும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மகர ராசி நேயர்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி பணம் சம்பாதிக்கணும் அப்படிம்பாங்க. பணம் சம்பாதிக்கிற ஆசை இருந்தாலுமே அதை உழைப்பு மூலமாக வெளிப்படுத்தணும். ஒன்று உத்தியோகம் போகணும், இல்லைன்னா தொழில் பண்ணணும், இல்லைன்னா வியாபாரம் பண்ணணும். இதில் மூணுலேயுமே முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி அதன் மூலிமா பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் வந்து இவங்க சம்பாதிச்ச பணம் மேக்ஸிமம் இவங்களை விட்டு போகாது. ஏன்னா மேக்ஸிமம் உழைத்து வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிறர் உழைப்பில் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. பெரும்பாலும் மகர ராசினியர்களுக்கு இந்த கேரக்டர் இருக்கும், இந்த குணம் இருக்கும். அதாவது ஓப்பி அடிக்க மாட்டாங்க, பிறர் முதுகில் ஏற மாட்டாங்க, தாங்கால சொந்த காலை நம்பி இருப்பாங்க. முடியாத வரைக்கும் ஓடுவாங்க. அது எப்போ அவங்களால அசந்து உட்காடுறாங்களோ அது வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த உழைப்புக்கு பேர் போனவர்கள் மகர ராசினியர்கள். ராசிநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார், குருசாரம் பெற்று இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில்காரகன் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10 கூடையவன் 3ஆம் இடத்துல உபசான ஸ்தானத்தில் இருக்கிறாரு. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சில சில தடைகள் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. அகல கால் வைக்காதீங்க. ஏன்னா 10 கூடையவன் 3ஆம் இடத்துல ராகு கூட சேர்ந்து இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? வேகத்தை காட்டிலும் விவேகம் ரொம்ப பார்த்துக்கணும் இந்த வர்ற காலத்தில். குறிப்பாக மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்துக்கோங்க. Okay, right. அதுக்கு பிறகு சுக்கிரன் வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைஞ்சாருன்னா கொஞ்சம் அந்த ராகுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள இணக்கம் வந்து தளர்ந்து விடும். சரியா? நேரில் சுக்கிரன் கொஞ்சம் சுய இயல்பில் இருப்பார். நான் அந்த மார்ச் 1ஆம் தேதி கிட்ட ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் அப்டேட் பண்ண முடியாது. அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான ஒன்று சொல்கிறேன். இது நடுத்தர மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பணக்காரங்க, செல்வ செழிப்பாக இருக்கிறவங்கெல்லாம் இதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நடுத்தரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த விஷயம் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து பொதுவாக வீடியோ போடுறது எல்லாமே நடுத்தர மக்களுக்கு தான், பிலோ ஆவரேஜ் தான், அவங்க தான் நிறையா இருக்காங்க மெஜாரிட்டியாக. எல்லாத்துக்கும் போட்டாலுமே நம்ம வந்து டார்கெட் பண்ணுறது அவங்களுக்கு தான். ஏன்னா கஷ்டப்படுறவங்க அவங்க தான். அவங்க தான் வந்து இந்த சாமி மேலே நம்பிக்கை, ஜோதிடத்து மேலே நம்பிக்கை, ராசி பலன் பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது, சரியாக நமக்கு நல்ல காலம் பிறக்காதுன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் நான் வந்து அவங்கள மையப்படுத்தி சில பலன்களை சொல்லுவேன். எல்லாத்துக்கும் சொல்லுவேன், இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணுவேன். ரைட் நேயர்களே, ஏன்னா இவங்க வந்து டக்குன்னு கமிட் ஆயிடுவாங்க, நடுத்தரமாக இருக்கிறவங்க.
ரொம்ப முடியாமல் கீழ் நிலையில் இருக்கிறவங்க வந்து ஆமாம் சொல்கிறாரு அப்படின்ட்டு போயிடுவாங்க. பெரிய லெவலில் இருக்கிறவங்க வந்து பற்றாக்குறை இருந்தாலுமே அவங்க வேறு மாதிரி கன்சிடர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த இடப்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம பலன்களை வந்து கொஞ்சம் வலியுறுத்தி சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பதில் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அட் பர்சன்ட் பலன்களையும் சொல்கிறேன். அது போக வந்து சில என்ன சொல்கிறது, கடனை பற்றி சில தகவல் சொல்கிறேன். ஏன்னா கடன் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எல்லோரும் கடன் படுறாங்க, இருக்கிறவங்க இல்லாதவங்க, தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, எல்லாத்துக்குமே கடன் இருக்குது. விரலுக்கேற்ற வீக்கம். கடன் பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தன், இலங்கையே ஆண்டவன், ஒரு காலத்தில் உலகத்தை ஆண்டவன் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா. அந்த அளவுக்கு கடன் பட்டார்னா நெஞ்சம் கலங்கிருமா, மனம் சஞ்சலமாயிருமா கடனை திருப்பி கட்டுற வரைக்கும். இன்றைக்கி கடன் ஈஸியாக வந்துடுது நமக்கு. வீட்டில் இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு கடனை கொடுத்துட்றாங்க, ஃபோன் மூலியமாக பேசுகிறாங்க, பேங்க்லேருந்து பேசுகிறாங்க, இஎம்ஐங்கிறாங்க. ஏதோ ஒன்றில் வந்து நம்மளும் கடனாளி ஆயிடுறோம். சில ஆசை கோளாறை காட்டி கடன் ஆக்கிறாங்க. கடன் வர்றதுக்கு வந்து சனி பகவான் தான். கடனை கொடுக்குறவர் சனி பகவான் தான். மகர ராசி ராசிநாதன் தான். 1 2 கூடியவர். அதனால் மகர ராசி நேயர்கள் வந்து தனக்காக கடன் படுவாங்க, இல்லைன்னா குடும்பத்துக்காக கடன் படுவாங்க, குடும்பத்தில் உள்ள சௌரியத்துக்காக கடன் படுவாங்க. கடனை அடைக்கிறவர் செவ்வாய், அதுபோல் சுக்கிரன், சந்திரன், இந்த 3 கிரகங்கள் வந்து கடனை அடைக்கிறதுக்கு ஒரு தீர்வை சொல்லும். சுக்கிரனை வந்து மகாலட்சுமின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் வந்து ஒரு அம்மன். ஸோ கடனை அடைக்கிறதுக்கு உள்ள கிரகங்கள் செவ்வாய், சந்திரன், சுக்கிரன். இந்த 3 கிரகங்களுமே வந்து கடனை அடைக்கிறதுக்கு சில நல்வழியை காட்டும் எல்லா ராசிக்குமே. சந்திரன் 7 கூடையவன். அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு வந்து கடனை அடைக்கணும்னா, நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அதை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, கணவன் மனைவி சேர்ந்து வேலை பாருங்கள், ஒரு ஒற்றுமையாக இருங்க. கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி இணக்கமாக இருக்கணும், ஒரே மனதாக இருக்கணும், ஒரே நோக்கமாக இருக்கணும். சரி, நம்ம தேவைக்காக கடன் வாங்கிட்டோம், இதை திருப்பி அடைக்கணும்னு கணவன் மனைவி ஒரு மனதாக இருங்க. ஏன்னா சந்திரன் சம்மந்தப்படுறாரு. செவ்வாய் 4 11 கூடையவன். மூத்த சகோதரங்கிட்ட அனுசரித்து போங்க, தாயார் பேச்சை கேளுங்க. ஏன்னா சில பேர் கடனை அடைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. வந்து அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும், அது குடும்பத்திலேருந்தே வழி கண்டுபிடிக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம குடும்ப ரீதியாக பிரச்சனையை சால்வ் பண்ணுறோமோ அது ஈஸியாக முடியும். ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அந்த அளவுக்கு நமக்கு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு வேணால் நல்ல ஒரு குட் அட்வைஸர் கிடைப்பாங்க. ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, நம்ம அம்மா, அண்ணன், நம்ம மனைவி எல்லாமே நம்ம நலனுக்காக இருப்பாங்க, நம்மளோட வெல்வசராக இருப்பாங்க. ரத்த பாசம், என்றைக்குமே ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் வந்து நமக்கு கூடுதலாக கவனம் கொடுப்பாங்க. அவங்களோட அட்டென்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தாயார் விஷயத்தில் சில அக்கறை எடுத்துக்கோங்க, தாயார் விஷயத்தில் சில ஆலோசனை வாங்கிக்கோங்க, மூத்த சகோதரன் விஷயத்துலையும் சில ஆலோசனை வாங்கிக்கோங்க. இவங்க தான் ரொம்ப முக்கியம் குடும்பத்தில். சரியா நேரில் கணவன் மனைவி, அம்மா, அடுத்து அண்ணன், இவங்ககிட்ட சில ஆலோசனை வாங்கிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை சீக்கிரமாக முடியும். நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, இல்லைன்னா கடன் வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாலும் சரி, கடன் விஷயத்தில் சிக்கி தவிச்சாலும் சரி, சரியா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா இவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க. கண்டிப்பாக இவங்க கொடுக்குற ஆலோசனை வந்து உங்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கும். அதுதான் முக்கியம். எப்பொருள் யாருவாய் கேட்பேனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. சில பிரச்சனைக்கு சில பேர்கிட்ட கேட்டோம்னா அந்த பிரச்சனையை சிக்கலாக்கி விட்டுருவாங்க.
ஆனால் சில பேர்கிட்ட அந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு யோசனை கட்டோம்னா நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க. கடவுள் அப்படி தாங்க உதவுவார். கடவுள் வந்து யாருக்கு முன்னாடி கண்ணில் நிற்க மாட்டார். யாருக்கும் வந்து கடவுள் வந்து நேரடியாக காட்சி கொடுக்க மாட்டார். ஒரு நல்லவங்களை அறிமுகப்படுத்துவார், இல்லைன்னா நல்ல வழியை காட்டுவார். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட நம்ம மனசில் நல்ல யோசனையை கொடுப்பார். ஒரு மனிதன் நல்வழிப்படுறான்னா மொதல் அவனுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் தோன்றும். சரி நேயர்களே, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான். மனம் போல் வாழ்க்கைன்னு இருக்காங்க, எண்ணம் போல் ஏற்றம். அதனால் உங்களுக்கு வந்து இப்போ கடன் என்ற பிரச்சனையிலேருந்து மகர ராசி நேயர்கள் வெளியே வர்றதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. சரியா, நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு சீக்கிரம் சார்ட் அவுட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி பலன்கள் அதை அப்படியே ஒரு 2 வரி சொல்லிடுறேன் நான். இன்றைக்கி தேதி வந்து பிப்ரவரி 1. இன்றைக்கி இந்த மாதம் மொதல் வீடியோ மகர ராசிக்கு தான் போடுறேன். சரியா நேயர்களே, அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன பலனை சொல்லிவிட்டு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு சில பரிகாரத்தை சொல்கிறேன். அதை மட்டும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். சரியா, கடன் இருக்கிறவங்க இதை செய்யுங்க, இல்லாதவங்க வந்து யதார்த்தமாக எப்பயும் போல் இருங்க. மற்றபடி எதுவும் பிரச்சனை மற்றவங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை வந்து அட்வைஸ் பண்ணுங்கள், அவங்களுக்கு இந்த ஐடியாவை சொல்லுங்கள். சரியா, என்றைக்குமே சில விஷயத்தை ஷேரிங் பண்ணுறது நல்லது தான், நமக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறத காட்டிலையும் மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்தில் நாலேஜ் நம்மளுக்கு இம்ப்ரூவ் ஆகும். அது பேர் தான் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறாங்க. சரியா, நல்ல விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மனதில் இருக்கும், வாழ்நாள் முழுக்க நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஓகே நேயர்களே, இப்போ உத்திராடம் 2, 3, 4 நல்லா தான் இருக்குது. உங்கள் நட்சத்திரநாதன் ராசிக்குள்ளே இருக்கிறாரு. 7ஆம் இடத்தை பார்க்குறா போகிறாரு. சரியா, சமசத்தமாக அவர் இருக்கிறாரு. சரியா, ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து 2ஆம் இடத்துக்கு போயிடுவார், ராசிநாதன் கூட சேருவார். அது வந்து பிப்ரவரி 14க்கு மேலே தான், மாதம் மாதம் தான். இந்நேரம் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க கணவன் மனைவியை கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த வர்ற காலகட்டத்தில் ஒரு வாரத்துக்கு கூட்டுத்தொழில கவனமாக இருங்க. செய்கிற செயலில் நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஸோ உத்திராட நட்சத்திரத்துக்கு என்னென்னா கூட்டு மேலாண்மை, கோஆப்ரேஷன், இன்டகிரேஷன், இதில் வந்து கவனமாக இருங்க. 4 பேர் இருக்கிற இடத்துல பொறுமையாக இருங்க, நிதானத்தை இழந்துடாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டம் ஆகாதீங்க. பொறுமை உடையார் எல்லாம் உடையார். அதனால் உத்திராட நட்சத்திரத்துக்கு சொல்கிற வார்த்தை என்னென்னா, அடுத்து வருகின்ற ஒரு 6ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி 6ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக கணவன் மனைவி ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறவர்கள் கெட்டு போவதில்லை. அடுத்து திருவோணம். திருவோணத்துக்கு நல்லா இருக்குங்க. ராகு புதன் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்குறாங்க, உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி, நல்லா இருக்கும். தொட்ட காரியம் தொடங்க, காரிய அனுகூலம் இருக்கும். புதிய சொத்து பத்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத கான்ட்ராக்ட் கமிஷன்லாம் கைக்கு வரும். புதிய தொழில் தொடங்கலாம், முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டு தொடர்பான வேலைகள்லாம் நல்லபடியாக இருக்கும், நல்லா இருக்கும். கண்ட கனவுகள்லாம் நினைவாகும். திருவோணத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. மிடில் பேட்ஸ்மேன் நல்லா விளாட்றாரு. மகர ராசியில் மிடிலாக இருக்கிற நட்சத்திரம் திருவோணம், நடு நட்சத்திரம் நல்லா இருக்குது. சில கிரிக்கெட் மேட்சில் மிடில் வர்றவங்க நல்லா விளாடுவாங்க. அது மாதிரி இப்போ இந்த வாரம் வந்து திருவோணத்துக்கு சிறப்பாக இருக்குது, கொண்டாடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து அவிட்டம் லாஸ்ட்டு.
லாஸ்ட்டு விக்கெட்டு 1 2 பாதத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. சரியா? குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, மற்றபடி நல்லா இருக்குது. குடும்பத்தில் மட்டும் இருக்கிறவங்ககிட்ட அனுசரித்து போங்க, மற்றபடி நல்லா இருக்குது. போட்டி பந்தயத்தில் நல்லா லாபம் இருக்கும், தொழிலில் லாபம் இருக்கும். அதனால் பணம் வீட்டுக்கு வரும், குடும்பத்தில் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்தில் பணம் வருவதற்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. பணத்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மன பிரச்சனை தான் இருக்கும், ஈகோ பிரச்சனை இருக்கும். நான் சொல்கிறத நீ கேட்குறதா, நீ சொல்கிறத நான் கேட்குறதானு கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இருக்கும். அதை மட்டும் தவிர்த்துருங்க. மற்றபடி நல்லா இருக்குங்க. 3 நட்சத்திரத்தில் உத்திராடத்துக்கு தான் கொஞ்சம் மத்தியமாக இருக்குது, திருவோணம் அவிட்டத்துக்கு நல்லா இருக்குது. அப்படியே போட்டோம். சரி, இப்போ நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு எப்படி சார் அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சில நேரம் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஏதோ பிள்ளை படிப்புக்கோ குடும்பத்துக்கோ வீடு கட்டவோ எதுக்கோ ஒன்று கடன் வாங்கிறோம், திருமணத்துக்கோ ஏதோ கடனை வாங்குகிறோம். அந்த கடனை எப்படி சார் அடைக்கலாம் அப்படின்னா, வந்து கடனை அடைக்கிறதுக்கு வந்து செவ்வாய் பகவான் முருகப்பெருமானோட அனுக்கிரகம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9 Kandasashti கவசம் படிக்கணும், முருகப்பெருமானை பூஜிக்கணும். அதுபோக வந்து சந்திரனோட அருள் கிடைக்கணும். வளர்பிறை காலங்களில் வந்து சந்திர தரிசனம் பண்ணணும். வீட்டுக்கு மேலே மாடியில் நின்றுட்டு சந்திரனை ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு சந்திரனுடைய நாமத்தை சொல்லணும். சரியா நேரில் சந்திரன் நாமம் நிறையா இருக்குது. கடகராசிக்குரியவரே, ரிஷபராசியில் உச்சமடையவரே, ரோஹிணி நட்சத்திரக்குரியவரே, அஸ்த நட்சத்திரக்குரியவரே போற்றி, திருவோண நட்சத்திரக்குரியவரே போற்றி, மாதுர்காரகனை போற்றி, மனோகாரகனை போற்றி, ஈகை இரக்கம் கருணையும் காருண்யம் உள்ளவரே போற்றி, இப்படி நிறைய சொல்லலாம். சோமனே போற்றி, சூரியமித்திரனே போற்றி, அம்பிலியே போற்றி, இந்துவே போற்றி, சந்திரனே போற்றி, மாதுர்காரகனே போற்றி அப்படின்னு அவர் நாமத்தை ஏதோ ஒரு நாளோ அஞ்சோ சொல்லலாம். சந்திரனை எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து இருக்கிறீங்களோ வளர்பிறை காலத்தில் அந்நேரம் மனதுக்கு ஒரு சாந்தி கிடைக்கும். மனம் வந்து ஒருநிலைப்படும். இரவில் வந்து மனம் ஒருநிலைப்படுறது நல்ல விசேஷங்க. பகல் முழுக்க பரபரப்பாக இருப்போம். எல்லாரும் அப்படி தான். இந்த லௌகிய வாழ்க்கையில் பகல் முழுக்க பரபரப்பாக இருப்போம். ஆண்கள் வெளியே போயிடுவாங்க, பெண்கள் வீட்டில் இருந்தாலும் வீட்டு வேலை விஷயமா இருப்பாங்க. ஸோ இரவு ஒரு 8 to 8 மணிக்கு மேலே எல்லாருமே நார்மலாகிடுவோம். வேலைக்கு போனவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ இந்த 8 to 9 வீட்டுக்கு போங்க. வளர்பிறை காலம் இந்த இன்றைக்கெல்லாம் வளர்பிறை தான். அமாவாசை முடிஞ்சு இன்றைக்கி வந்து 3வது நாள் திருதியை, வளர்பிறை திருதியை, சந்திர தரிசனம் தெரிஞ்சிருக்கும். சரியா? சந்திரனை பாருங்கள், ஒரு 7 மணிக்கு மேலே வந்துடுவார். மேற்கு வானில் இருப்பார், கொஞ்ச நேரத்துக்கு இருப்பார். சரியா? அவர் பாருங்கள், என்ன வளர காலத்துலலாம் வளர்பிறையில் அப்படியே வருவார், மேலே நடுவானத்துக்கு வருவார். அந்த சந்திரனை ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். இதெல்லாம் நான் அனுபவ ரீதியாக உணர்ந்து என் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். நிறைய நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடந்திருக்கு. சந்திரன் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல சாந்தத்தை கொடுப்பார். அதுவும் குறிப்பாக மகர ராசிக்கு வந்து எதிர் வீட்டுக்காரகன், கடக ராசிக்கு சொந்தக்காரன். மகரத்துக்கு எதிர் வீடு கடகம். புரிதலை கொடுப்பாரு, ஒரு இணக்கத்தை கொடுப்பாரு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பாசத்தை கொடுப்பாரு, அன்பை கொடுப்பாரு, நேசத்தை கொடுப்பார் சந்திரன். சரியா? ஏன்னா மகரம் ராசி இதை வந்து மனமும் உடல் தான் ராசி. உங்கள் ஜாதகம் தசா புத்தியெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் உள்ளது. ஆனால் வெளி உலகத்துக்கு வந்து நீங்கள் மனதாலும் உடலாலும் தான் வெளி உலகத்துக்கு அறிமுகமாறீங்க. சரியா நேர்களே? வெளி உலக தொடர்புக்கு வந்து நமக்கு ரெண்டு தான் பயன்படுது, உடலும் மனமும் தான். ஸோ அதுக்கு வந்து உரியவன் வந்து சந்திரன். அந்த சந்திரனை வந்து நீங்கள் வந்து இந்த வளர்பிறை காலத்தில் வந்து மனப்பூர்வமாக பார்த்து வேண்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும். முதல் கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எல்லாத்துக்கிட்டும் இணக்கமாக இருப்பீங்க, அனுசரித்து போவீங்க, பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும், மனதில் ஒரு படபடப்பு குறையும். ஏன்னா சந்திரனுடைய ஒளி, அந்த குளிர்ந்த ஒளி நமக்கு வரும்போது உடம்புல உள்ள அந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். எப்போ உடம்புல வந்து பித்தம் வந்து பேலன்ஸ் ஆகுதோ அப்போ வந்து பதட்டம் குறைஞ்சி போயிடும், டென்ஷன் குறைஞ்சிரும், கோவப்படாமல் இருப்போம், நிதானமாக இருப்போம். சில பேருக்கு சூரியனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால உஷ்ணப்படுவாங்க, கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அதுக்கு நேர்மறையாக சந்திரன். ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோட ஒளியை வாங்கிட்டு தன்னுடைய இயல்பை கலந்து இந்த பூமி கொடுக்குறாரு. சந்திர ஒளி குளிர்ந்த ஒளி. அதனால தான் நிலா ஒளியில் நிறைய விசேஷங்கள் நடக்குது. நல்லா பாருங்கள், பௌர்ணமி ஒட்டி தான் திருவிழாலாம் நடக்கும் இரவு நேரத்தில். அந்த காலத்துலலாம் இரவு நேரத்தில் தான் பூஜை நடக்கும். உச்சிக்கால பூஜை, நடுநிசி பூஜை. உச்சிக்கால பூஜைன்னு மதியம், நடுநிசி பூஜை நடக்கும். அம்மன் கோயிலில், காளியம்மன் கோயிலில், துர்க்கை அம்மன் கோயிலில், பெரிய பெரிய கோயிலெல்லாம் நடுநிசி பூஜை நடக்கும். எல்லாரும் கொண்டாடுவாங்க அந்த காலத்தில். அப்போல்லாம் விளக்கெல்லாம் கிடையாது, தீப்பந்தத்தை வச்சு தான் இயற்கையோடு ஒன்றி விளையாண்டுருக்கிறாங்க, நல்லா இருந்திருக்கிறாங்க. மனதாலும் உடலாலும் தேக ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஓகே நேர்களே, அதுக்கெல்லாம் ஒரு வழி. இன்றைக்கி வந்து நம்ம அந்த காலத்துக்கு போக முடியாது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி மனிதர்கள் இருந்தாலும் அதை போய் நம்மளால் இருக்க முடியாது. இன்றைக்கி நவீன உலகத்தில் நிறைய வந்துருச்சு. விளக்கு இல்லாட்டாலும் லைட் இருக்குது, கரண்ட் வந்துருச்சு. இருட்டானால் கூட ஃபோக்கஸ் லைட்டை போட்டு ஊரை வந்து ஜெகஜோதி ஆக்கி விட்டுறாங்க, எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இருந்த போதிலும் அந்த இறைவன் கொடுத்த வரம், அந்த நில ஒளியில் நம்ம இருந்தோம்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சரியா? மனம் வந்து சாந்தியம் அடையும், சாந்தி கிடைக்கும். மனதாலும் உடலாலும் ஒரு நிலைமைக்கு வரலாம். செஞ்சு பாருங்கள். வாழ்நாள் முழுக்க வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம், நைட்டு முழுக்க டிவி பார்க்குறோம். சரியா? வேலையை முடிச்சுட்டு 8 மணிக்கு உட்காந்தா 11 மணி வரைக்கும் ஒரு 4 சீரியலை பார்க்குறோம். அவன் வெளியே அழுகிறான், அவன் உள்ளே அழுவான், நம்ம வெளியே அழுவோம். இப்படி ஒரு அமைப்பில் தான் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அதை செய்யுங்க நேயர்களே, நல்லபடியாக இருக்கும். இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கும். அதுபோக வந்து மகாலட்சுமி வழிபாடு நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. வெள்ளிக்கிழமை தை மாதம் வெள்ளின்னு இருக்குது, 2 வெள்ளி இருக்குது. வெள்ளிக்கிழமை இரவு சில பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. நான் பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன், அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மஞ்சள் துணியில் வந்து 2 எள், 2 4 மிளகு, 4 ஏலம், 4 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கட்டி ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. என் கடை பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த பொட்டணத்தை எடுத்து பீரோவிலையோ இல்லை கல்லாப்பட்டியிலோ வச்சுருங்க. சீக்கிரம் கடன்லாம் தீர்ந்து போயிடும், வருமானம் அதிகமாக இருக்கும், மகாலட்சுமியோட அனுக்கிரகம் வீட்டுக்கு வரும். அது வந்து நாளைக்கு வந்து முக்கியமான நாள். நாளைக்கு ஏற்கனவே இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். வசந்த பஞ்சமி 2/2/2024 வசந்த பஞ்சமி. அந்த முப்பெரும் தேவியோட அருள் கிடைக்கும். நாளைக்கு கூட செய்யலாம். இந்த வீடியோ உங்கள் நைட்டு தான் வரும், காலையில் செய்யுங்க. 7 to 10க்குள்ளே இந்த விஷயத்தை செய்யுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் செய்யலாம். அம்மனுக்கு உகந்த நாள் தான். அம்மன் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால் அன்றைக்கி கூட நீங்கள் செய்யலாம். சரியா நேயர்களே? இதை பற்றி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வசந்த பஞ்சமிக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். சரஸ்வதி படத்தை வச்சுட்டு அதுக்கு பூஜை பண்ணணும். 2 வெத்தலை பாக்கு, ஒரு மஞ்சள் விநாயகரை பிடிச்சிட்டு வீட்டில் ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க. பாலோ பாயாசமோ வச்சு நைவேத்தியம் பண்ணி உங்கள் வேண்டுதலை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இதனால் கிரக தோஷமும் அகலும். சூரியன், சனி பகவான், குரு, புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்கள் கெட்டு போனவர்களுக்கு நாளை முதல் நல்ல வழி பிறக்கும். இந்த வழிபாடை பண்ணிங்கன்னா சின்ன வழிபாடு தான், சிறப்பாக செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்நேரம் கூட நீங்கள் இந்த நேர்த்தி கடனை செய்யலாம். அந்த மஞ்சள் துணியில் நான் சொன்ன பொருட்களை கட்டி நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் முக்கியமான இடத்துல வச்சிங்கன்னா அந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி சின்ன சின்ன காரியங்களை வந்து டைம் பார்த்து செய்யணும். நாளைக்கு 7 to 10 நல்ல ஓரம் இருக்குது, அதை செய்யுங்க.
செய்யுங்க. சரியா? இது செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா நேயர்களே? குடும்பத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆரோக்கியம் இருக்கும், மனம் வந்து ஒரு நிலையில் இருக்கும், குடும்ப ஒற்றுமை இருக்கும், குடும்பத்தில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். அதுபோக வந்து வீட்டில் வந்து சில பொருட்களை வந்து காலி பண்ணிடாதீங்க, அது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். கல் உப்பு எப்பயுமே இருக்கணும் நேயர்களே. ஏன்னா கல் உப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த பாற்கடலை கடையும் போது அமிர்தம் வந்துச்சு, அந்த பாற்கடலில் இருந்தால் உப்பும் கிடைக்குது. பாற்கடல்னு சொல்ல முடியாது, கடல்ல இருந்தால் உப்பு கிடைக்குது. ஸோ கடல் வந்து மகாலட்சுமி. ஏன்னா விஷ்ணு வந்து அங்கே தான் இருக்கிறாரு, திருப்பாற்கடலில் தான் விஷ்ணு இருக்கிறாரு, அவர் மாரில் தான் மகாலட்சுமி இருக்கிறார். ஸோ கடலுக்கும் லட்சுமிக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் கடல்லேருந்து கிடைக்கிற உப்பை வந்து எப்போயுமே வீட்டில் வச்சுக்கோங்க. உப்புக்கு தட்டுப்பாடு வரக்கூடாது. வீட்டில் எப்போயுமே கல் உப்பை வந்து ஒரு பீங்கானில் போட்டு வைங்க. அந்த காலத்தில் இருக்கும் சிலிக்கான்பாங்க, அந்த பீங்கான் சட்டியில் போட்டு வைங்க. நீங்கள் எவ்வளோ தான் பாத்திரத்தை யூஸ் பண்ணாலுமே உப்பை வந்து அந்த இதில் தான் போட்டு வைக்கணும். சிலிக்கான் ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு வைங்க. வீட்டில் நல்லா இருக்கும். உப்பு ஊறுகாய் எல்லாமே அந்த பீங்கான் ஜாடியில் தான் போட்டு வைக்கணும். கெட்டும் போகாது. மகாலட்சுமியோட அனுக்கிரகம் அதில் முழுமையாக கிடைக்கும். ஏன்னா சிலிக்கானுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு இயக்கத்தை கொடுக்கும். அதில் போட்டு வைங்க. கல் உப்பை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே குறைய வச்சிடாதீங்க. கல் உப்பு எப்பயுமே குடும்பத்தில் இருக்க வேண்டும். அடுத்து வந்து அரிசி. அரிசி முழுக்க சந்திரன் தான். சந்திரன் அரிசி இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. இன்றைக்கி இந்தியாவில் வந்து விவசாயம் தான் முக்கியமானது. இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு. எவ்வளோ பொருளாதார வளர்ச்சி வந்தாலும் இந்தியா ஒன்றும் செய்ய முடியாது. இந்தியாவில் வந்து விவசாயம் முக்கியமானது வந்து நெல். அந்த நெல்லுக்கு உரியவன் வந்து சந்திரன் தான். அதனால் வீட்டில் எப்பயுமே அரிசி இருக்கணும். சரியா நேரில் அரிசி வந்து தட்டுப்பாடு ஆகக்கூடாது. சில பேர் வந்து அரிசியை காலி பண்ணுற வரைக்கும் சமையல் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஏதோ ஒரு அரிசி இருக்கணும். சரியா? நீங்கள் சாப்பிட்ற அரிசி காலியானால் கூட கடையில், ரேஷன் கடையில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அரிசி கார்டுக்கு வந்து 20 கிலோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த அரிசியை வாங்கி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு அரிசி இருந்தாலும் பரவாயில்ல. ரேஷன் கடையில் வாங்கின அரிசி கூட ஒரு சாக்கில் கொஞ்சம் ஒரு 10 கிலோவோ என்னமோ எப்பயுமே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரியா நேர்களே? சாப்பாடுக்கு வாங்குற அரிசியை நீங்கள் வந்து முன்ன பின்ன கூட வச்சுக்கலாம். ஆனால் வீட்டில் எப்பயுமே அரிசி இருக்கணும். ஏதோ ஒரு அரிசி, ரேஷன் அரிசியோ இல்லைன்னா நம்ம வெளியே ப்ரைவேட்டாக வாங்குற அரிசியோ வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி சாமானியப்பட்ட மக்கள் எல்லாமே ரேஷன் அரிசி வாங்கி நிறையா சாப்பிட்றாங்க. சரியா நேர்களே? அவங்க நல்லதுக்காக தான் சொல்கிறேன், மற்றவங்களுக்கும் சொல்கிறேன் நான். சில பேர் ரேஷன் அரிசியை வாங்கி தோசைக்கு போட்டு வச்சுக்கிடுவாங்க, சமையல் பண்ண மாட்டாங்க, சாப்பாட்டுக்கு வச்சுக்க மாட்டாங்க, ஊட மாட மற்ற வேலைக்கு வச்சுக்கிடுவாங்க. அவங்களாம் அந்த ரேஷன் அரிசி எப்போயுமே வீட்டில் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அரிசி வந்து வீட்டில் வந்து குறையக்கூடாது. அரிசி இல்லைங்கிற நிலை வரக்கூடாது. அப்படி நிலை வந்துச்சுன்னா சந்திரனுடைய வாசம் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய இருக்குது. இதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். சரியா நேர்களே? கோயில் கோபுர கலசத்திலே வந்து நவதானியம் தான் வைக்கிறாங்க. சரியா? நவதானியத்தை வச்சு தான் அந்த சில ஆகம காரியங்கள்லாம் பண்ணுறாங்க. அது அப்படியே இருக்கும். அந்த மின் ஒளி வருது பார்த்தீங்களா, மின்சார ஒளி அப்படியே வாங்கி அந்த கர்ப்பகிரகத்தை கொடுக்கறது, சூரிய ஒளியை வாங்கி கொடுக்கறது. அந்த ஒளி 3 ஒளி வரும் இந்த வானத்தில், சூரிய ஒளி, சந்திர ஒளி, மின்னல் தோன்றும் போது வரப்படுற ஒளி. இந்த ஒளியிலலாம் அந்த கோபுர கலசங்களை வாங்கி அப்படியே வந்து அதுக்குள்ளே போகிற அந்த நவதானியங்கள் முக்கியமான பொருட்கள் வந்து அப்படியே வந்து கர்ப்பகிரகத்தை கொடுக்கும். அதனால தான் அந்த கர்ப்பகிரகம் வந்து சக்தி அடையுது. இது எந்த கோயிலில் வந்து அதிகமாக இருக்கோ அந்த தெய்வத்துக்கு வந்து ரொம்ப வழிபாடு இருக்கும். அதனால தான் கோயிலுக்கு வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அடுத்து கும்பாபிஷேகம் வரப்போது, வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஓகே, 12 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மிளகு அப்படியே இருக்கான். இப்போ அதை எடுத்து ரீப்ளேஸ் பண்ணும்போது சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இறை சக்தி இருக்குது. சரியா நேர்களே?
அதெல்லாம் உண்மை. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மாதிரி இந்த அரிசியில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. அரிசியை தீராமல் பார்த்துக்கோங்க வீட்டில். அடுத்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து முழுக்க முழுக்க முருகப்பெருமானோட அனுக்கிரகம் பெற்றது. முருகனுக்கு வந்து துவரம்பருப்பு தான். சாம்பார் சாதம். இப்போ வந்து வீட்டில் வந்து முருகனை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறீங்க, செவ்வாய்க்கிழமை இரவு 8 to பூஜை பண்ணுறீங்கன்னா சாம்பார் சாதம் செஞ்சு வைங்க நைவேத்தியத்துக்கு, நல்லது. ஸோ அதனால் வீட்டில் துவரம்பருப்பு குறையாமல் இருந்துச்சுன்னா நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. துவரம்பருப்பு இன்றைக்கி ரேட் அதிகம். சரியா? இன்றைக்கி கிலோ வாங்கினோம்னா 150 ரூபாய்க்கு மேலே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தெரியல சொல்கிறேன். அதனால் துவரம்பருப்பை வந்து கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துங்க. அதை வந்து வீட்டில் வச்சுருங்க. சரியா? தட்டுப்பாடு இல்லாமல் வச்சுருங்க. துவரம்பருப்பு தீஞ்சு போச்சுன்னு அலையாதீங்க. அது போக இந்த 3 பொருள் யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க. சில வீட்டில் அக்கம் பக்கத்தில் அந்த உப்பு கொடுப்பாங்க, அரிசி கொடுப்பாங்க, துவரம்பருப்பு கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த பண்டமாட்டு முறையெல்லாம் மறந்துடுங்க. யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இதை திருற அளவுக்கு ஒரு நிலைமை கொண்டு வராதிங்க. ஸோ வீட்டில் எப்போயுமே அரிசி, துவரம்பருப்பு, கல் உப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மகாலட்சுமியோட அனுக்கிரகம், சுக்கிர அனுக்கிரமும், கல் உப்பு அவரும் சுக்கிரன் தான். அடுத்து அரிசி சந்திரன், துவரம்பருப்பு அங்கார பகவான். இவங்க 3 பேருடைய வாசம் வீட்டில் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த 3 கிரகங்களுமே மகர ராசிக்கு வேண்டியவர்கள். சுக்கிரன் 5 10 கூடியவன், அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதி, தொழில் அதிர்ஷ்டம் வரும். சந்திரன் இணக்கத்தை கொடுப்பார், கணவன் மனைவி ஒரு இணக்கத்தை கொடுப்பார். செவ்வாய் 4 11 கூடியவன், சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, குடும்பத்தில் சுகம் இருக்கும், லாபம் இருக்கும். இதை காட்டிலும் மகர ராசிக்கு வேண்டியது ஒன்றும் இல்லை. இந்த மூணுமே சரி இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக இருப்பீர்கள். சனி பகவானோட ஆதிக்கம் குறைஞ்சு போயிடும், கெடுபலன் குறையும். சனி பகவான் என்ன கடனை தான் கொடுப்பார். அவர் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலுமே கடனை கொடுக்குறது சனி பகவான் தான். அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் நேர்களே, இந்த 3 பொருளையும் குறைவில்லாமல் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து தீர்ந்துடலாம். இதை ஒரு சின்ன தகவலுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இதில் வந்து 2 விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். 3 கூட சொல்லிக்கலாம். கொஞ்சம் பலன்கள் சொல்லியிருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு லைட்டாக சில பலன்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த வசந்த பஞ்சமி 2/2/2025 தை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய காரியத்தை சொல்லியிருக்கிறேன். அதுபோக வீட்டில் ஒரு 3 பொருட்கள் குறையாமல் இருக்கணும், அதனால் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதை அப்படியே பார்த்துக்கோங்க. கடன் இருக்கிறவங்க வந்து இந்த காரியத்தை பண்ணுங்கள். கடனே அடையக்கூடாது, கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பொருளை காலி பண்ணாமல் இருங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோ போடுறேன், நிறைய போடுறேன் மகர ராசிக்கு. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக, கடன் இல்லாமல் வாழ்க, கஷ்டமில்லாமல் இருக்க. சரியா? கடன் இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. கடன் இருக்கக்கூடாது ஒரு மனிதனுக்கு. சரியா நேயர்களே? அந்த அமைப்பை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுக்கட்டும். அனைத்து வளங்களையும் பெற்று நலமுடன் இருக்க. வாழ்க வளமுடன். நன்றி நேயர்களே.